விருந்தோம்பல் நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல விருந்தோம்பல். ஆனால் நமக்கு என்ன தெரியாது? கரிகால் பெருவளத்தானுடைய விருந்தோம்பல் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும். ஒரு பாணர் கூட்டம் கரிகால் பெருவளத்தானின் விருந்தோம்பலில் அப்படியே துய்த்து கழித்து விட்டு வருகிறது. வழியில இன்னொரு பாணர் கூட்டத்தை பாக்குது. அவங்க பாவம் வத்தலும் தொத்தலுமா சாப்பிட்டு நாளாகி போச்சு, சுற்றத்தார் பெரும் கூட்டம், அவங்க அப்படி இருக்காங்க. இவங்க பாக்குறாங்க, என்னப்பா இவ்வளோ செல்வ செழிப்போட இருக்காங்க, இந்த அம்மா இவ்வளோ நகை போட்டிருக்குது. அந்த விரலிய பார்த்து அவங்க ஆச்சரியப்படுறாங்க, கேட்கறாங்க எப்படிங்க? அவர் சொல்றாரு, நான் கரிகால் பெருவளத்தான்டையில போயிட்டு வந்தேன். அப்படியா, அங்கையெல்லாம் எப்படி விருந்தோம்புவாங்க? போப்பா, நாங்க அந்த பெரிய அரண்மனை நாங்க போனோமா, இந்த அரண்மனைக்குள்ள எல்லாம் நம்மளை உள்ள விடுவாங்களா அப்படிதான் நினைச்சோம். ஆனா அங்க வேளிர் வாயில்னு ஒண்ணு இருந்துச்சு பாருங்க, அங்க பாணர்கள்லாம் உள்ள நுழைஞ்சிடலாமா, எந்த கேள்வியும் கேட்கல. சரி நம்ம உள்ள வந்துட்டோம் விட்டாங்க அப்படின்னு இல்லாம உடனே நான் என்னுடைய தடாரி பறை எடுத்து வாசிக்க தொடங்கினேன். நான் பாடன் இல்லையா, மொத ஒரு வரி தாங்க பாடியிருப்பேன். கரிகாலன் அப்படியே ஓடி வந்தார், வாங்க வாங்க வாங்கன்னு ஓடி வந்தாரு. எங்களை அப்படியே விழுங்கி விடுவது போல ஆசையா பார்த்தாரு. ஆனா நாங்க எப்படி இருந்தோம்? பிஞ்சு போன கிழிசல் உடை, அது ஈரும் பேணும் கூடி இருக்கு, வேர்வை நாத்தம், எங்களை பார்த்தாலே யாருக்குமே எங்களை பிடிக்காது. ஆனால் அவர் அப்படியே ஆசையா எங்களை பார்த்தாரு. மத்தவங்க கிட்ட எல்லாம் இவங்க என்னோட நண்பர்கள் அப்படின்னாரு. ஆனா அப்பதான் முத முதல்ல எங்களை பாக்குறாரு. ஆனா எங்களுடைய நண்பர் என்னுடைய நண்பர்கள்னு அரசர் அறிமுகப்படுத்துறாரு. அப்புறம் முதல்ல எங்களை கொண்டு போய் அந்த குழு குழுன்னு இருக்க மாடத்துல தங்க வச்சார். வெயிலே அலைஞ்சிட்டு வர்றாங்க இல்லையா, தங்க வச்சுட்டு முதல்ல இந்த உடைகளை எல்லாம் மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி பாம்பு தோல் போன்ற மென்மையான பளபளக்கிற ஆடையை கொடுத்தாராம். இப்ப நம்ம மஸ்லின் கிளாத் அப்படின்லாம் சொல்றோம்ல, அதை கொடுத்தாராம். அது மென்மையான ஆடைன்றதுனால உள்ளுறுப்புகள்லாம் தெரியும் நினைக்காதீங்க, அது உயர்தரமான ஆடையாக்கும் அப்படின்றார். அதை கொடுத்து போட சொல்லிட்டு அங்க போய் மாடத்துல உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு பழ ரசம் கொடுக்குறாங்க. எதுல கொடுக்குறாங்க? தங்க கிண்ணத்துல. நம்ம சொல்லுவோம் வெள்ளித்தட்டுல சோறு போட்டாங்க அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தங்க கிண்ணத்துல பழ ரசம் கொடுத்தாங்களாம். கொடுத்தது யாரு? முகத்தில் புன்னகையும் மேனியெல்லாம் பொன்னகையும் அணிந்திருந்த பெண்கள் அல்லவா கொடுத்தாங்க எங்களுக்கு பழ ரசத்தை. அதுவும் குடிச்சு குடிச்சு தீர தீர ஊத்திக்கிட்டே இருந்தாங்க, அன்லிமிட்டெட் ரீஃபில் மாதிரி. கரிகாலனே ஜூஸ் கொடுத்துதான் வரவேற்றிருக்காரு. அப்படி குடிச்சதுக்கு அப்புறம் எங்களை அரசர் வந்து உங்களை விருந்து சாப்பிட கூட்டிட்டு போவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நாங்க நினைச்சோம் அரசர் வர்றாருன்னா நம்ம எந்திரிச்சு வேகமா போய் அவருக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு நாங்க தயாரா இருக்கோம். அவர் எங்களுக்கு முன்னாடி ஓடி வந்துட்டார். வாங்க வாங்க சாப்பிட போலாம் சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அங்க போனா செம்மறி ஆட்டு கறிச்சோறு, பிரியாணிக்கு அன்னைக்கே மவுசு இருந்திருக்குது, செம்மறி ஆட்டு கறிச்சோறு. அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் ரசம், அதை வந்து மரக்கிண்ணத்துல கொடுக்குறாங்க. இதை ஏன் தங்க கிண்ணத்துல கொடுக்கல?
சுடுமே கையே சூடா கொடுக்குறாங்க. அதை குடிச்சதுக்கு அப்புறம் லேசா குடிக்கும்போது ஆ சுற்றுச்சு அப்படின்னு முகத்துல லேசா சினுங்கல் வந்தா கூட karikalan கேட்கிறார், ஐயா நல்லா இல்லையா, ஏ வேற கொண்டு வா அப்படின்னு வேற கொண்டு வந்து கொடுக்குறாரு. பக்கத்துல உட்கார வச்சு அந்த கறி துண்டுகளை எடுத்து எடுத்து இது நல்லா இருக்குன்னு சாப்பிடுங்க, லெக் பீஸ் எடுத்து எடுத்து அம்மா அப்பா கொடுப்பாங்களே அது மாதிரி இது நல்லா இருக்குன்னு சாப்பிடுங்க, இது அப்படி கொடுத்து எங்களை நம்மளும் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போய் சும்மா இருக்கக்கூடாது, நம்மளும் ஏதாவது செய்யணுங்கிறக்காக நானும் எங்க விரலியரும் நான் சீறி ஆளை எடுத்துக்கிட்டு மீட்டுவேன். எங்களுடைய விரலியர்கள்லாம் அழகான மெய்ப்பாடுகளோடு நடனம்லாம் ஆடுவாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் அங்கே இருந்தோம். தினம் அந்த கறிச்சோரே கொடுத்து அவங்களுக்கு சலிப்பாயிரும்னு சொல்லி ஒரு நாளைக்கு காய்கறி சோறு போடுவாங்க பாருங்க. அந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்புக்கு ஈடு இணை இருக்கா? நான் கருணக்கிழங்கு பார்த்து 25 வருஷம் ஆச்சு. அப்படி அப்படி சோறு போடுவாங்க. கடைசியா இதெல்லாம் ஒரு எவ்வளவு நாளைக்கு விருந்தும் மருந்தும் எவ்வளவு நாளைக்கு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு நாள் அவர்கிட்ட சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்லுவோம். அப்ப karikalan கோச்சுக்குவாரு, என்னை விட்டுட்டு போறீங்கல்ல அப்படின்னு கொஞ்சம் செல்லமா கோச்சுக்குவாரு. அப்புறமா நீங்களும் ஊர் ஊரா போறவங்க இங்கேயே இருக்க முடியுமா, போங்க, ஆனா இங்க பாருங்க இதுல இருந்து என்ன வேணா எடுத்துக்கோங்கன்னு காட்டுவார் பாருங்க. பொண்ணும் பொருளும் யானையும் குதிரையும் மலை போல இருக்கும். நாங்கள் அப்படியே எங்களுக்கு வறுமை தீரும் அளவுக்கு நாங்கள் அள்ளிக்கொண்டு வந்தோம். எங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் அவர் இப்படித்தான் விருந்தோம்புவாராம் அப்படின்னு இந்த பாணர் அந்த பாணர்கிட்ட சொல்றார். நம்மெல்லாம் 4 நாளைக்கு விருந்து வந்துட்டா 2 நாள் அப்பாடா நிம்மதியா இருக்கலாம் போயிருச்சு அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் கரிகாலனுடைய விருந்து, இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து வார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. நம்முடைய புராணங்கள் சொல்லுது, பூலகத்தில் ஏதாவது அறம் தவறும் போது தேவர்கள் இறங்கி வருவார்கள் என்று. ஆனால் நம் தமிழ் சொல்கிறது, பூலகத்தில் அறத்தோடு விருந்தோம்பிய ஒருவனின் வீட்டிற்கு தேவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று. அங்கேதான் தமிழ் நிற்கிறது.